Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நம் கண்களுக்கு காரியங்கள் தாமதம், கர்த்தரின் பார்வையில் சரியான நேரம். ஆதார வசனம் எசேக்கியேல் 12ஆம் அதிகாரம் 27, 28 வசனங்கள். மனுபுத்திரனே, இதோ இஸ்ரவேல் வம்சத்தார் இப்படி சொல்கிறார்கள், இவன் காண்கிற தரிசனம் நிறைவேற அநேக நாள் செல்லும், தூரமாயிருக்கிற காலங்களை குறித்து இவன் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான் என்கிறார்கள். ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராய் ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகி ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களோட சொல் என்றார். தேவ தரிசனம் பெற்றவர்கள். மேற்கண்ட பகுதியில் கர்த்தர் எசேக்கியா தீர்க்க தரிசனம் மூலமாக இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறார். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், பேசிக்கொள்கிறார்கள் என்பது எசேக்கியாவுக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் அறிவார். அவர்கள் இஸ்ரவேல் மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இவை எப்பவுமே இப்படித்தான், எப்பவோ நடக்கிற காரியத்தை இன்னும் தூரமாக இருக்கிற காரியத்தையே தரிசனமாக சொல்லுவான், இவைகள் இப்போது நடப்பதில்லை, வெகு தாமதம் என்று பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட மக்களிடம் போய் சொல், இனி என் வார்த்தையில் ஒன்றாகிலும் தாமதிப்பதில்லை, நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும், நான் என்னெல்லாம் செய்வேன் என்று சொன்னேனோ அதையெல்லாம் நிறைவேறும் என்று நான் சொன்னதாக போய் அவளிடம் சொல் என்றார். இதை தாங்க நானும் உங்களிடம் சொல்லுகிறேன், சொல்ல சொன்னார், சொல்லுகிறேன். நாம் எதை தாமதம் என்று சொல்லுகிறோம்? நாம் நிர்ணயித்த காலத்தில் நாம் எதிர்பார்க்கிறபடி நடக்காதே போனால் தாமதம் என்கிறோம். உலகம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலத்தை வகுத்து வைத்திருக்கிறது. திருமணத்துக்கு ஒரு வயது, பின் குழந்தை பாக்கியம், சம்பாத்தியம், செட்டில் ஆவது, வீடு கட்டுவது, வாங்குவது, இப்படி பல காரியங்களுக்கு இந்தந்த காலகட்டத்தை நடந்தேற வேண்டும் என்று உலகம் நிர்ணயித்து உள்ளது. இப்படி இந்த காலகட்டத்திற்குள் நடக்கவில்லை என்றால் தேவ ஜனமாகிய நாமே தாமதம் என்கிறோம். நமக்கு நம் பரம தகப்பனை பற்றிய அறிவு உண்டு. அவர் வேண்டுமென்றே லேட் பண்ண மாட்டார். நாம் கவலைப்பட்டு சோர்ந்து இனி நடக்காது என்று ஆத்துமா வெறுமையாகி நின்ற பிறகு இனி செய்யலாம் என்று நினைப்பவர் அல்ல. கேட்ட உடனே கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் அளந்து திரியட்டும் என்று நினைப்பவரும் அல்ல. இதெல்லாம் உலகம் மனிதனுடைய பண்பு நலன்கள். இதை பார்த்து பழகிவிட்ட நாம் இதை அப்படியே தூக்கி தேவன் மேலேயும் வைக்கிறோம். நாம் அப்படி செய்யக்கூடாது. எல்லாவற்றுக்கும் என் தகப்பன் ஒரு முகாந்திரம் வைத்திருக்கிறார். அவர் மறந்து விடுகிறவர் அல்ல, மறுக்கிறவரும் அல்ல. இந்த அறிவு நமக்கு வேண்டும், தெளிவு வேண்டும். மற்றவர்கள் நம்மை பார்த்து இது என்ன, எப்போ பார்த்தாலும் ஜெபிக்கிறீங்க, கர்த்தரையே கதின்னு இருக்கிறீங்க, சர்ச்சுக்கே போயிட்டுருக்கு, பின்ன ஏன் இவ்வளவு தாமதம் என்று கேட்டால் நாம் இப்படி பதில் சொல்ல அறிந்திருக்க வேண்டும். என் தகப்பன் தாமதிக்கிறவரார் அல்ல, எல்லாவற்றையும் அதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர். அதன் அதன் காலத்தில் அவர் குறித்த நேரத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர். அதுதான் எனக்கு சரியான நேரம், பூரணமாய் செய்து முடிக்கிறவர். இந்த காரியத்துக்கு அவர் குறித்த நேரம் இன்னும் வரவில்லை.
இதை தாமதம் என்று நாங்கள் எடுப்பதில்லை, நீண்ட பொறுமையாய் இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும் என்று நாம் பதில் சொல்ல அறிந்திருக்க வேண்டும். ஆம், 2 பேதுரு 3:9 சொல்கிறதை பாருங்கள். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். கேட்டீர்களா? இது தாமதம் அல்ல, நீடிய பொறுமை. ஒரு காரணத்திற்காக. இது இயேசு இரண்டாம் வருகையை குறித்த கமெண்ட்டுக்கு பதில். அப்படித்தான் எல்லா காரியங்களுக்கும். ஆபிரகாமுக்கு 75 வயதில் வாக்கு கொடுத்தார், கூட்டிக் கொண்டு வந்தார். பெருக வேணார், பெருக வேணா, ஆசீர்வதிப்பேன், உன் தேசத்தை உனக்கு கொடுத்தேன், வம்சத்தை கொடுத்தேன், தலைமுறைக்கு ஒரு குழந்தை கூட இல்லை. அப்பவே கொடுத்துருக்கலாமே, அப்பவே புத்திர பாக்கியம் கொடுத்துருக்கலாமே. அதே அவனுக்கு 75 வயதாகிவிட்டதே. கர்த்தர் சொல்லவே இல்லை, இவ்வளவு லேட்டாகும் என்று சொல்லவில்லை. அப்பொழுது கொடுத்திருந்தால் அவனுடைய சுய பலம் அப்படித்தான் சொல்லியிருப்போம். 86 வயதில் ஆகாருக்கு இஸ்மவேலை பெற்றெடுத்தான், அவனுக்கு பலன். அதுக்கப்புறம் எல்லாம் போயிட்டு கிட்டத்தட்ட 100 வயது. சாராளுக்கு ஒன்றுமில்லை, சாராளுக்குத்தான் பிறக்கும் என்று சொல்லிவிட்டார். எல்லாமே உருவி விட்டது, ஒன்றுமில்லை, அப்புறம்தான் கொடுப்பாரா? அப்படி அல்ல. நம்முடைய மாமிசம், நம்ம பலன் உண்டு, நாமளும் கொஞ்சம் செய்யலாம். இது நானும் செய்தேன், நானும் ஓவர் நைட்டெல்லாம் வேலை பார்த்தேன், அந்த இது வரக்கூடாது. முற்றிலுமாக முழுமையாக அவரையே சார்ந்து கொள்ள வேண்டும். அங்கே ஒன்றுமே இல்லை, நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ வந்து ஈசாக்கை கொடுத்தார். அப்பொழுதுதான் அவர் மகிமைப்படுவார். நன்றாக கவனித்து கேளுங்க. நம்முடைய வீட்டில், நம்ம பிஸ்னஸில், நம்ம வேலையில், எல்லா சரீரத்தில், சுக எதுவாக இருந்தாலும் அவர் ஒன்று செய்யும் பொழுது அவர் நாமம் உயர்த்தப்பட வேண்டும். இது கர்த்தர் தான் செய்திருக்கிறார், கர்த்தர் தான் செய்ய முடியும். அவரையே நாம் சார்ந்திருக்க வேண்டும். இவர்கள் அவரையே பிடித்து கொண்டார்கள், அவர்தான் இவர்களுக்கு செய்தார் என்று மற்றவர்கள் சொல்ல வேண்டும். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் பலிகொடு ஈசாக்கை என்றார். புறப்பட்டு விட்டார். எடுத்துக்கொண்டான், விறகை எடுத்துக்கொண்டான், மகனை கூட்டிக் கொண்டான், கழுதையை பூட்டிக் கொண்டான், போய்கொண்டிருக்கிறான். அப்பவே சொல்லியிருக்காமே, சரிப்பா சரிப்பா, நீ நிஜமாவே நீ கீழ்ப்படுகிறவன் தான் என்று சொல்லியிருக்கலாமே. மேலே போய் பலிபீடம் கட்டி எல்லாம் விறகெல்லாம் அடுக்கி அவன் மேலே வச்சு கத்தியை தூக்கும் போது அது வரலும் பார்த்து கொண்டு தான் இருந்து. ஏன்? என் பிள்ளை கடைசி வரலும் நிற்பான். உலகத்துக்கு காட்ட வேண்டும், அவருக்கு தெரியும், உலகத்துக்கு காட்ட வேண்டும் நாம் யார் என்பதை. ஆண்டவர் அவ்வளவு பிடிவாதமாக இருக்கிறார். நாம் எப்படிப்பட்டவர்கள், அவரையே சார்ந்திருக்கிறவர்கள், அன்பு செலுத்துவர்கள், பயந்து கொள்கிறவர்கள் என்பதை உலகத்திற்கு காட்ட விரும்புகிறாருங்க. இது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
அப்பொழுதுதான் போடாதே என்றார். கேட்டீர்களா? அவ்வளவு தாமதம். அது தாமதம் அல்ல. உலக சில காரியங்கள் இருக்கிறது. நாம் வேதத்தை படிப்பதில் நமக்கு தெரிகிறது. நம்ம வீட்டு காரியங்கள் ஏன் இவ்வளவு லேட்டாகிறது வேதத்தில் நமக்கு எழுதி வைக்கப்படவில்லை. அவருடைய வேதத்தில் மனதில் இருக்கிறது. 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் தாவீது தானே போய் அவனை அடிக்கப் போகிறான் கோலியாத்தை. அது அவருடைய மனதில் திட்டத்தில் இருக்கிறது. ஐயோ, உடனே கூட்டி வந்திருக்கலாமே. 40 நாட்கள் காலையிலும் மாலையிலும் காலையிலும் மாலையிலும் வந்து வந்து பயமுறுத்துவான். இவர்கள் டிப்டாப்பாக லெஃப்ட் ரைட் போட்டு வருவார். அவனை பார்த்தோன்னா ஓடி போய் இஸ்ரவேல் மக்கள் கூடாரத்துக்குள் ஒளிந்து கொள்வார்கள். 40 நாள் கழிச்சு, ஓ, நீங்கள் வந்து என்னுடைய நாமத்தினாலே போகலை, உங்களுடைய சாமர்த்தியத்தை தான் பார்க்கிறீர்கள். அவன் பிசாசு போல இருக்கணும் கண்டு நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள்? உங்களுடைய வலிமையை பார்க்கிறீர்கள், என்னை பார்க்கவில்லை என்று 40 நாள் அவர்களுக்கு சான்ஸு கொடுத்து முடியாது என்ற நிலையில் இருக்கும் பொழுது, முடியவே முடியாது என்ற நிலையில் இருக்கும் பொழுது, நான் பார் ஒரு சின்ன பையனை கூட்டிக் கொண்டு வருகிறேன் என்று வந்து அடித்த ஒரே கூழாங்கல். அவன் யார்? ஆண்டவரை தொழுது கொள்கிறவன். எங்கள் அப்பா நாமத்தை அவன் தூஷிக்கிறானே, எங்கள் அப்பா என்னோடு இருக்கிறார், நான் விடமாட்டேன் என்று வருகிறார். ஹல்லேலூயா. கேட்டீர்களா? 40 நாள் எப்பா முதல்லயே அடிச்சிருக்கலாமே நம்ம நினைத்திருப்பார்களாவா? இது நமக்கு வெளிப்படக்கூடிய காரணங்கள்னு ஏராளமான காரண காரியங்கள் உண்டு. அடித்து விட்டான், ராஜாவுக்கு மருமகனாகிவிட்டான். அதுதானே நடந்தது. நீ உடனே ராஜா தானே, தாவீது ராஜா, ஏற்கனவே ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான், அப்படித்தானே பேசியிருப்பார்கள். உடனே ராஜாவை ஆக்கியிருக்கலாமே. ஆக்கலையே. ஏன்? அவனை உருவாக்க வேண்டும். சவுலுக்கு சான்ஸ். அவன் கெட்ட குணத்திலிருந்து விடுதலையாக வேண்டும். அவன் மீண்டும் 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 பொறாமை கொண்டு அவனை துரத்துகிறான். உலகம் இப்படித்தான் இருக்கும், கற்றுக்கொள்ள வேண்டும். அவனை காட்டில் வைத்து கெபியில் வைத்து உருவாக்கினார். உடனே செய்யவில்லையே. அப்படின்னா அப்படித்தாங்க நம்முடைய காரியங்களிலும் காரணங்கள் பல உண்டு. தாமதிக்கிறார் என்று நினைக்காதீர்கள். இது நடக்காது என்று சொல்லாதீர்கள். நிச்சயம் நடக்கும். நீங்கள் கேட்டதுக்கு மேலாக நடக்கும். ஆனால் என் அப்பன் செய்வார் என்ற நிலையில் நில்லுங்கள். ஒரே நிலையில் நில்லுங்கள். இப்படி மக்களே, நம்முடைய மாமிச ஒன்றுக்கு உதவாது. நாம் மாமிச சிந்தை மரணம். அதை ப்ரூவ் பண்ணிக்கொண்டே தான் வருகிறார். நாம் அறிந்தும் அதை விட்டு விட்டு அவரை ஒட்டி கொள்ள வேண்டும். தகப்பனே தான் எங்கள் அப்பா செய்தே தீருவார். அந்த குழந்தையை போல் அந்த உள்ள நமக்கு வர வேண்டும். சில காரியங்கள் உங்கள் குடும்பத்தில் வாக்கு பெற்று நடக்கவில்லை என்றால் சில மாற்றங்கள் உங்களுக்குள் உங்கள் குடும்பத்திற்குள் நடக்க வேண்டும். அதில் முதன்மையான மாற்றம் அவரை இறுக பிடித்து கொள்வது. விடமாட்டேன் ஆண்டவரே, நீ நிச்சயம் செய்வீர் அப்பா, என்னை வெட்கப்படுத்த மாட்டீர் ஆண்டவரே, பல பேர் கண்களுக்கு முன்பாக வெட்கப்படுத்த மாட்டீர் ஆண்டவரே. பிடித்து கொள்ள வேண்டும். நாம் மாற வேண்டும்.
கர்த்தர் காத்திருக்கிறார். நான் மட்டும் அல்லவங்க, கர்த்தர் காத்திருக்கிறார். அவர் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். பல காரியங்கள் செட்ரைட் ஆக வேண்டும். நீங்கள் தொடர்ந்து கர்த்தரோடு இணைந்து அவரை மகிமைப்படுத்தும் பாத்திரமாயிருப்பீர்கள் என்றால், அவருடையே பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால், உங்களிடம் ஆவியானவர் கோடிட்டு காட்டுவார், உணர்த்துவார். புரிந்து கொண்டு உங்களுடைய மாற்றத்திற்கு கிருபை பெற்று செயல்படுங்கள். அவருடைய நேரம் சரியானது, அவருடைய முறை சரியானது. இயேசு பிறப்பதற்கு 6 மாதத்திற்கு முன் தான் யோவான் ஸ்நானகன் பூமிக்கு வர வேண்டும், வந்து பாதையை செவ்வைப்படுத்த வேண்டியது தேவ திட்டம். ஆகவே சகரியா எலிசபெத் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாகிவிட்டது. அவர்கள் கண்கு தாமதம், ஆனால் அவர்கள் மூலமாகத்தான் பிறக்க வேண்டும் என்ற திட்டம். உங்களுடைய பிஸ்னஸ், வேலை, கையிட்டு செய்வதை மேம்படுத்துவதற்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஏன் இன்னும் செய்யவில்லை? இது உங்களுடைய கேள்வி. பர்ஃபெக்டாக செய்ய வேண்டும், பக்காவாக செய்ய வேண்டும், நிலையானதாக இருக்க வேண்டும். நீங்கள் வேண்டும் என்பதை மற்றவர்களுக்கு தாக்கத்தை உண்டாக்க வேண்டும். அவர் சூழ்நிலைகளை மாற்றிக்கொண்டிருக்கிறார், உங்களையும் மாற்றிக்கொண்டிருக்கிறார், எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டிருக்கிறார். அவர் ஒரு பார்வை பார்த்தால் போது எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறார். சரியான நேரத்தில் நடக்கும். தாமதிக்கிறார் என்று நினைக்காதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். உங்களுக்கு செய்யாமல் அவர் யாருக்கு செய்வார்? லூக்கா 18ஆம் அதிகாரம் 7-8 வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே, நீங்களும் நானும் தான் விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரா? சீக்கிரத்தில் அவர்களுக்கு நியாயம் செய்வார். உங்களுக்கு சீக்கிரத்தில் நியாயம் கிடைக்கும். ஆகையால் தான் இந்த செய்தியை கேட்கிறீர்கள். இன்னும் கொஞ்சம் காலம் தாமதம் என்று சொல்வதற்கு அல்ல இந்த செய்தி. சீக்கிரத்தை செய்து முடிக்கப் போகிறார் என்பதற்குத்தான். நீங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற காரியங்கள், நீங்கள் எதிர்பாராத காரியங்கள் சகலமும் நடக்கும், மள மளவென்று நடக்கும். அப்பொழுது புரிந்து கொள்வீர்கள், அப்பொழுது சாட்சி சொல்வீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எதை செய்தாலும் பொறுமையாக இருந்தாலும் அதற்கு காரண காரியங்கள் உண்டு. உங்கள் நேரத்தின்படி, திட்டத்தின்படி, முறைமையின்படி செய்து முடிக்க போறதற்காக ஸ்தோத்திரம். அதுவே சரியான நேரம், சரியான முறைமை என்று அறிக்கை செய்கிறோம் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு யோவான் 2ஆம் அதிகாரத்தை இன்னும் என் வேலை வரவில்லை என்று எசப்பா நீங்கள் உங்கள் அம்மாவிட சொன்னீர்கள். ஆனால் கொஞ்ச நேரத்திலே அற்புதத்தை செய்தீர். அப்படித்தான் என் வாழ்வில் நடக்கும். நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன். நீர் என்னை வெட்கப்படுத்த மாட்டீர். நான் உம்முடைய பிள்ளை அல்லவா? ஆமேன். ஹல்லேலூயா.